ஏ அவுக்காதடா.
நீ தான் அவருண்ணா?
ஐயா இது அவரு அவரு இவர் தளபதியார்.
அவனா வந்துங்கிறான் வந்துங்கிறான்.
வந்துங்கிறாரா?
ஆமா, குதிரில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
எங்க இன்னும் வரல?
அவன் குதிரில் வந்துங்கிறான், நான் நந்து ஓடியான்ட்டேன்.
ஏன்னாமா குதிரில் வரவன ஆளை கண்ணாந்து வர வந்துட்டுக்கிறான்.
ஓ, அதை கேக்குறியா?
ஐயே
அந்த குதிரைக்கு ஏசி நோய், அது மெதுவா நான் வந்துங்குது, நான் குடு குடுன்னு ஓடியான்ட்டேன்.
ஆஹா,
ம் சரி, நீ ஏன் ஜாலியாக்கிறா?
அளவில்லாத ஆனந்தம் இருக்காதா? அவர் எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் கண்ணி, உன்னை பார்த்தபோது எனக்கும் அப்படித்தான் தோன்றியது.
தொடப்ப கடை முறிஞ்சுக்கோ.
அடித்தாலும் பரவாயில்லை, கும்மென்று வாழ்ந்தாலும் ஒரு நாள் வாழ்ந்து விட வேண்டும்.
ஏய்,
அடைந்தால் உன்னை அடைய வேண்டும்.
ஒரே அடி அடிச்சுன்னா அவ்வளவுதான்.
நீ எத்தனை அடி அடித்தாலும் பரவாயில்லை, நான் ஒரு அடி அடித்தால் போதும்.
ஏய்
ஆம், ஆனந்தமாக செத்து விடுவேன். ஆஹா, உன் முதுகு எவ்வளவு அழகாக இருக்கிறது, நெல்லு கொட்டி காய வைக்கலாம் போல் இருக்கிறது.
ஏய் எதிரா எவ்வளவு சொல்லாதடா.
ஆஹா, உன் வயிறு அண்டா போல் இருக்கிறது.
ஏ எதிரா தண்ணி பூசணிக்கா.
பரவாயில்லை, மூஞ்சி பூசணிக்காய் போல் இருக்கிறது. ஆம், பரவாயில்லை, தொடை வாழைத்தண்டு போல் இருக்கிறது.
நான் சொல்லிட்டா உந்து கூட தான் இது மாதிரி இருக்குது.
<laughs> ஆனால் எல்லாம் இருக்கிறது.
என்னடா அது?
முருகன் மரம் போல் இருக்கிறது. ஆனால் முருங்கக்காய் தான் எங்க இருக்குது தெரியல. பார்க்கிறேன், கிடைக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்,
தொண்டக்காயை பார்த்து
அவர் வந்து விட்டார், எனக்கு தானே சந்தோஷம். ஏன்னா
தெரியல.
முக்கியமான காரணம் இருக்குமா? சரி, அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு?
சொல்லு, என்ன பண்ணுவாரு?
ஏண்டி சாரு, இந்த நாட்டினுடைய பொறுப்பெல்லாம் உன் மேலதான் இருக்குது, நீ தான் எல்லா வேலையும் பர்ஃபெக்டா பண்ண.
ஆ ஆ ஆ ஓ அப்படின்னு நீ நினச்சிங்கிற.
எல்லாத்தையும் என் பேர்ல எழுதிடுவாரு. ஐயோ கடவுளே, அதை நினைச்ச கூட எனக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. கையெடு.
சரி.
அதை நினைச்ச கூட எனக்கு அவ்வளோ ஹாப்பி அவ்வளோ இல்லை இல்லை. என்னன்னா நான் ஒரு பெரிய செலிபிரிட்டி மாதிரி ஆயிட்டேன்னா,
ஆமா, பெரிய விஐபி மாரி.
அந்த மாதிரி ஆயிட்டுன்னு வச்சுக்க, நாளைக்கு எதனா ஒரு கடை திறப்பு வேணா என்னதான் கூடுவாங்க.
ஆ ஆமா, யாரா வேச்சு வந்தா கூட ஒன்று தான் கூப்பிடுவாங்க.
ஆமா, ஐயோ கடவுளே, எதுக்கு
ஆ, அதனால நான் கூட ஒன்று தான் கூப்பிடலான்னு இருக்கிறேன். பாத்ரூம் ஒன்று கட்டிக்கிறேன் சிறப்பு பண்ணுறதுக்கு. ஆனால் அந்த பெரிய பெரிய ஜவுளி தந்தான்னு வச்சுக்கா, சினிமா நடிக்கு போவாங்க. ஜவுளி தந்தானே பட்டு புடவை கொடுப்பாங்க.
அவங்க செலிபிரிட்டி இல்ல?
ஒரு நகை கடை தரக்குன்னா நகை கொடுப்பாங்க.
ஆமா, திறக்கிறாங்கல்ல.
ஒரு கார் கம்மி தானே கார் கொடுப்பாங்க. ஆனால் நீ வந்து தரக்கும் போது பாத்ரூம் அதில் என்ன அதான் தர முடியும்.
ஆமா,
நீ அவர் சொல்ல பக்கெட் எடுத்துன்னு வந்துரு.
ஏன்
கொஞ்சம் வா
நான் தான் முதல்ல அதை திறக்க போறேன். அதுல இருந்து எப்படி கூட பண்ணி
மோ, இது தமிழ்நாடுமா, தரக்கத்துக்கு முன்னே எல்லாம் போயிடுவான். நானும் கேறேன், நீ ஒயின் ஷாப் தரக்கத்துக்கு முன்னே பிளாக்ல ஓடிக்குது. அது போல தான் எல்லாமே.
my God.
காடு தான் அது. சிக்கு சிக்கா
இது ஓயோ போடா.
நீ குத்திக்காத வேலைக்காரன்.
ஓ
சரி விடுமா விடுமா. இப்ப என்ன பிரச்சனை?
மேக்கப்
ஏன் ஜாலியாக அதெல்லாம் கரெக்டாகுது கரெக்டாகுது. பவுடருக்கு தடவட்டா?
வேணாம் வேணாம். ஏ போடா, லிப்ஸ்டிக்கே போயிடுச்சு.
லிப்டிக் தானே அமெரிக்காவில் வாங்கி வந்து எங்கிட்ட ஒண்ணுக்குது, தடவட்டா? அப்படியே ஒயிட்னா வந்து நிற்கும்.
ஏய்
சரி விடு.
அவர் வந்த உடனே அதெல்லாம் சொல்லுவாருல்ல, அதனால சந்தோஷமா இருக்கேன்.
ஆ அதனால சந்தோஷமாகுது.
ஆமா.
அவன் என்ன தெரியுமா சொல்லிங்கிறான், இந்த நாட்டுக்கு அவன் தான் மன்னனா, உன்னை அஞ்சோ பத்தோ கொஞ்சம் தெத்துறாவோ எங்கன்னா ஓடி போய் பிச்சை எடுத்து கிடக்கட்டும் அப்படின்றான்.
என்னவா? ஆ
சரி தங்கிட்டா என்ன பண்ணுன்னு கேட்டேன்.
ம்
அவர் காலால் இட்டா நீ கையால் வேலை செய்யணுமா?
யார் காலையில இருந்து
அவன் காலால் விடுவானா நீ கையால் வேலை செய்யணுமா? அவ்வளோ மட்டமாக பேசுறான் உன்னை.
எப்படிலாம் குடும்பத்தை கலைக்கிறான் பாரு.
மோ சச்சி மாமா அவன் சொன்னாமா.
போடா, குடும்பத்தை கழிச்சுக்கலாம் போடா.
மோ சச்சிமா விட்டுன்னு விட்டுன்னு விட்டுன்னு. ஓ சச்சிமா அவன் சொன்னாமா. ஓ
நான் அடிக்கிற மாதிரி கை நீட்டிக்கிறேன்னா
இல்ல அவன் சொன்னாமா. ஒன்னு நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை இல்லையா தம்பி சொல்ல.
சொன்னானா?
ஆ
யாரு அது?
அது தெரியும், ரோஸ் கலர் சொல்ற.
ஏன்
நம்பிக்கைலாம் ஆயா கேளு. ஆயா சொல்லாமா காலால் இட்டா கையால்.
அவன் சொன்னானா ஆண்டி?
ம் பார்.
ஆட்டினோட அப்படி ஜிம்முன்னு ஆயிடுச்சு.
ஆ கேட்டு பாரு, நம்பிக்கைலாம் கேட்டு பாரு.
ஆமா, யாரை கேட்டாலும் எனக்கு நம்பிக்கை வராது. எங்க மாமாவை கேட்கிறேன், மாமா ரோஸ் கலர் சொன்னா நான் அந்த மாதிரியே ஆ சொல்லிக்கிறானே.
ஆ பத்தியா?
ஏ அவன் வரவன், அவன் போ சொல்லு, போ சொல்ல அவன.
ஆ யாரு அவன் போக மாட்டான். அவனுக்கு சொந்தமான இடம், அவன் ஒக்கா வாழ்ந்த இடம்.
ஏன் நான் போட்டேன்.
இது டூப்ளிகேட் முந்தானி. அவன் உக்காந்து தான் ஒரிஜினல். உந்த தெராசுக்கு அப்ப மாரி கீஞ்சு போடும்.
என்னடா இப்படி பேசுற?
இருக்குத்தமா பேசுறான். நாட்டு மக்களாக தான் பேசுவாங்க.
இப்ப என்ன பண்ணலாம்டா?
இல்லை நான் ஒன்று கேட்டா, உனக்கு நாடு ஓணுமா அவன் ஓணுமா?
என்ன அவன் வேணாம்.
அவன் வேணா நான் போட்டு அவள் தான் இறங்கிட்டேன் கந்தல.
ஐயோ
எப்படின்னா மீன் பிடிச்சிக்கணும்.
நான் அதுக்கு சொல்லலடா,
மோ ஏற்கனவே ஒன்று போட்ட, இதுவும் போட்டல.
அந்த போடுதல்ல தான் கேஸ் போயிங்குதே.
அது கேஸ் ஏமா பாக்குற நீ? கேஸ் எல்லாம் வாய்தால போய் கிடக்கும் போ. ஆ இப்போ எதுவுமே கேஸ் கிடையாது, எல்லாம் வாய்தா தான்.
ஓஹோ,
ஆமா நீ இங்கிருந்து போன் பண்ணி சொல்லிட்டா போதும். ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, ஆள் வரவில்லை வாய்தா, அவ்வளோதான்.
அப்போ ஒரு கால் போட்டா போதும்.
கால் போட்டா போதும் வாய்தா தான்.
ஆ ஏய் நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆமா ஆனா துட்டு மட்டும் போயிடணும் கூகுள் பிளேல.
ஆ ஓகே, நான் போட்டுறதுடா.
ஆ ஆ அதான்
நீ ஒரு கால் போடு. ஏய் என்ன பண்ற?
நீ தான் கால் போடு.
கால்ரா.
டேய் போன் பண்ண சொன்னியா?
ஆமா, இப்ப நான் என்ன பண்றேன், அவனை போ.
போன் கூட நான் பண்ண முடியாது, கம்பெனிக்காரங்க தான் பண்ணுவானுங்க.
ஏன் ஐயோ பைத்தியக்காரி ஆகிட வேண்டியவன் நம்மள. அதான்
கொஞ்ச நேரம் தான் இருக்குது, மென்டல் ஆகிடுவேன். சரி சரி,
இப்போ அவனை போட்டு தள்ளுறேன், நான் ரெடி. ஆனா நான் தான் போட்டு தள்ளேன்னு என் பேர் அடிப்படக்கூடாது.
ஏன் கல் அடிப்பாங்களே பின்ன?
அடிக்கிறது இல்லடா, என் பேர் வரக்கூடாது.
அட நீ தான் கொலை பண்ண தெரியக்கூடாது.
ஆஹா
என்ன கத்தியில் குத்துட்டா தெரிஞ்சிடும், தூக்குல போட்டா தெரிஞ்சிடும், விஷத்தை குத்தா தெரிஞ்சிடும்.
ம் ஆ ஆ
அப்ப எப்படித்தான் சாவடிக்கிறது? ஐடியா.
இதெல்லாம் பார்த்தா நம்ம வாங்கி கொடுக்கணும். என்னடா யார்த்தா வந்து ஆடிங்கிறாங்க தெரியல. நாகாத்தா வந்துட்டாளா?
ஐயோ கை கொடு.
என்னம்மா என்ன கல்புரம் கல்புரம் கேட்கல?
ஏய் அதெல்லாம் போடக்கூடாதுடா.
இல்லை கல்புரெல்லாம் கேட்பியாண்ணா?
வேணாம் வேணாம், கூட
ஓ, உங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு தெரியுமா?
என்ன
எல்லாரும் பார்த்துமே அதிசயத்தை பார்த்தீங்களா? பார்த்தீங்களா அதிசயம்?
என்ன வந்து சொல்லிச்சு?
பார்த்துருக்க முடியாது.
கரெக்டா சொல்லிருப்பேன்டா.
உங்க ஊர்ல ஒண்டி தான் அந்த அதிசயமே நடந்துக்குது. ஏன்னா எத்தனையோ பேர் பாம்பை பார்த்துக்கிறீங்க. எந்த பாம்பாவது மெலாந்துக்குன்னு போய்க்குதா? இந்த பாம்பு மெலாந்துக்குனே பார்த்துங்க. இதுதான் உலக அதிசயம்.
சிரிக்க வச்சிட்டான் பாரு.
யாரு அவங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னு தெரியலையா? எனக்கு தெரியும் ஏன் எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னு.
ஏன்டா பரவாயில்ல, என் மேல அந்த இவ வருவா எப்பயுமே.
எல்லாருக்கும் வாய்க்குது சிரிக்கிறாங்க. முனிமாவில இல்ல கோவிந்த மாலை
சாமி வராதுடா, நான் சும்மா சொன்னேன்டா.
அவ்வளவுதான் விடு. சரி இப்போ அவன் வந்தா அந்த பாம்பை பிடிச்சி முடியல வச்சுக்கிட்டா ஒரே கொத்து.
பாம்பை எப்படி முடியல வைப்ப?
ஐயா அந்த முடியல இல்ல மணி முடியல. அவன் தூட்டி நான் கொத்திடான். இவன் தேவடியால் எவ்வளவு சொல்றது
கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னா எனக்கு நல்லா புரியும்.
அந்த தலை.
சொல்லிட்டேன்ல. என்னன்னா ஓகே, அவன் மணிமுடியில வச்சலாப்பான். இப்ப மேக்கப் பண்ணிக்கிறா பர்றாப்போ.
டான்ஸ் ப்ரோக்ராமா ஆகட்டும் ஆகட்டும். பூ பூ கொஞ்சமாக இருக்குது பாரு, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோ.
ஏ வச்சது கூட பிரச்சனை இல்ல.
இந்த உள்ள ஒரு 4 மாயம் இருக்குது பாரு.
டாபரு வச்சுப்பிடியா
ஆ தேவடியா. ஆ
போறா.
பின்ன பார்க்காதா
அது நம்மளுக்கு ஒரு மாதிரி கடுப்பாகல. என்னடி என்னோட அழகிய நீ
அம்மா? கூந்தல் சின்னதாக இருக்குது, ஜவுரி முடி கொஞ்சம் வச்சுக்கோ. அப்பதான் முன்ன வந்து டக்குன்னு வீயும்.
எங்களை மாதிரி வளர்த்துக்கோ.
ஆமா நிறைய இருக்குது இந்த அம்மாவுக்கு, காது கீது தொங்காது.
காலையில பாரு.
ம் சரி, பாம்பு தானே, பாம்பு நிறைய பேர் எனக்கு தெரியும், நான் பிடிச்சின்னு வரேன்.
ஏ பாம்பு வேணுமேடா. சரி சரி.
போ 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 போ.
பைத்தியக்காரி.
ஐயோ ஐயோ ஐயோ
பாம்பு.
ஓடு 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 ஓடு.
பாம்பு வச்சுக்கிறான், அதுனா சைலண்ட், அது தூங்கிச்சேனா தெரியல. முட்டை பால்லாம் ஊத்த நல்லா தூங்குறா போலுக்கு தெரியா.
இருடா ஒரு நிமிஷம்.
அது எங்க கொத்த போது தூக்கினா சைலண்ட் ஆக்குதா எப்படி?
ஏ நான் எழுப்பிட்டேன்.
நீ இந்த பாம்பெல்லாம் ஏற்க மாட்ட. எந்த பாம்பு ஏற்பின்னு எனக்கு தெரியும். இந்த பாம்பை ஏற்பு எனக்கு தெரியும்.
இரு.
இப்ப ஏற்பு நான் நகர்முடி மேல் இருக்கும் அந்த பாம்பே உனக்கு நல்ல பயிர் வைத்தா ஒரு பாம்பே ஆறு பாம்பே
ஐயோ
ஆறு பாம்பே.
கோய்தா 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 சாமி வந்துக்குதுடா உன் மேல.
டேய் இருடா, தானே இங்க.
ஏய் இவன் தாண்டி டாபர் தான்.
முருகா, பாம்பை எழுப்புறதுக்கு எப்படி பாடுற?
ஆமா,
அவ்வளோ வேகமாக பாடினா பாம்பு 4 கிலோமீட்டருக்கு நட போகும்.
ஏந்திக்க மாட்டேங்குப்பா.
கொஞ்சம் புடியா பாடு, அவ்வளோ வேகம் தேவையில்ல,
அப்பா என்னப்பா சொல்றா?
கொஞ்சம் புடியா பாடுப்பா.
பா வேணாப்பா வேணாப்பா, எல்லாம் ஜனங்க
அது தொகுல
இல்லை இல்லை, ஒன்றாகாது, புடியா
தானே அசிங்கமா நினைப்பாங்கப்பா. அப்ப என்ன
அது ஃபுல்லா
ஒன்றாகாது, நீ புடியா பாடு.
அப்பா சரி, ஏதோ வாத்தியார்
ஆ, புடியா பாடு.
கம்முனே இருக்க மாட்டான்டா.
சொல்றீங்க, அதனால நான் பாடுறேன்.
ஏன் பண்ணாங்க
முருகா ஆண்டவா, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
ஐயோ இவன் பிடிக்கிறான், இவன் பிடிக்கிறான், என்ன பிடிக்கிறான்?
சொல்லி
என்னப்பா அது?
நீ தான்ப்பா பூச்சி பாட சொன்ன.
அத்தையா பிடிக்க சொன்ன பாட்டினுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி பாடு.
ஓ, நான் முதல்ல சொல்லக்கூடாது, அந்நேரம் நான் பூச்சிட்டேன்.
ஆ, இல்லை அது இல்லை, அது எதுக்கு என்ன ஆவறது அது?
ஐயோ
ஐயோ பிடிக்க வரான்
ஐயோ
ஆ,
கடவுளே.
அப்பா, அப்பா, நேரம் நான் பிடிச்சிட்டு இருப்பேன். ஆனா பிடிச்சிருந்தா கூட வேஸ்டா தான் போயிருக்கோம். ஏன்னு கேளு, என் கை சின்னது.
அதெல்லாம் விட்டுரு, பாட்டினுடைய வேகத்தை கொஞ்சம் பிடிச்சி.
ஓ நயமா நயமா.
ஆமாம் ஆமாம்,
முதல்ல சொன்ன பாரு. இப்ப நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பி உனக்கு நல்ல பயிர் வைத்தது யார் சொல்லு பாம்பி.
வாவ்,
ஆடு பாம்பி விளையாடு பாம்பி, ஆடு பாம்பி விளையாடு பாம்பி.
என்ன ஒரே நிமிஷம் இரு.
எவ்வளோ புடியா பாடினா அதுவும் தூங்கிடுச்சு, பாம்பும் தூங்கிடும்.
பாபா என் தெல்லுப்பா, நான் பாடின நல்லா தூங்கிட்டு இது
ஒரே நிமிஷம்
சரியா?
வேற எனக்கு கோட்டை வர மாதிரிச்சா.
இரு.
ஐயோ நல்லா தூங்குது. அட பாய்ங்களே, யார் பார்த்தாங்கன்னு தெரியல. இந்த குழந்தைய நல்லா புளிங்கட்ட மாரி இருக்குதா பாய்ங்களே. எவன் கொடுத்து வச்சவனோ, ஐயோ உரலா கட்டுற மாதிரி இருக்குதா பாய்ங்களே. ஏந்து மாட்டேறாலே, ஏந்துமா ஏமா. ஆஹா, இதை ஏப்புறதுக்கு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஏமா லாரி டிரைவர் வந்து நின்னுங்கிறாரு.
என்னடா
டிரைவர்னா ஆவாதி இவளுக்கு. ஏந்திரு, நான் யாரும் வரல, சும்மா சொன்னேன்.
யாரு
ஏந்தி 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 ஏந்தி. இப்போ எப்படி தாண்டது ஏற்றுதுன்னு
மண்ணவாரி போட்டா பாரு.
நான் என்ன சொல்றேன், ஒரு மாத்திரை தள்ளிக்க.
தெரியல. போ, ஏற்கனவே 5 மாதம் தள்ளிடுமா.
அந்த மாத்திரை இல்லப்பா, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தாக்கிட்ட கிடக்கும் தறிக்கிட்ட கிடக்கும் தாக்கிட்ட தக்கும் தறிக்கிட்ட கிடக்கும் தக்க தக்கிட்ட.
ஆ
ஏய் என்னடி இவன் இப்படிலாம் வர்றான்.
அது மாதிரி கொஞ்சம் தள்ளி
எப்பா இன்னொரு பண்ணாலும் சொல்லுங்கப்பா.
தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்கிட்டத்துக்கும் தறிக்கிட்ட கிட்டக்கும் தாக்க தாக்கிட்ட.
ஏ நல்லா பண்றடா டாபரு.
எப்படியா?
கிளாஸ் போறியா?
ஆமா, கிளாஸ் போ, ஒன்னாவது கிளாஸ்.
அது நான் அப்படி பின்னாடி இடுப்பு அது பண்ணது பண்ண நல்லா இருக்குடா டாபர்.
முருகா, என்ன பரதநாட்டியம் மாதிரி நம்ம சாணி தெளிக்கிற மாதிரி கையை பிடிச்சி.
ஏ எடுத்து எடுத்து கொடுக்குறா.
சாரிப்பா சாரிப்பா சாரி. இது எப்படி? ஐயோ வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், போச்சு போ.
மாமா நீங்க எங்க இருக்கீங்க?
இத மேடை மேல நின்னும் போறோம்.
உங்களுக்கு நான் கஞ்சி எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
இல்லைன்னா ஒன்னும் இல்லை.
நான் உங்களுக்கு கஞ்சி எடுத்துட்டு வந்தேனே.
அவரு உனக்கு
குடிக்கத்தான்.
இருடா.
சாரமதி, உனக்காகத்தான் ஓட்டோட்டமாக ஓடி வருகிறேன்.
இவன் ஆப்பு வைக்கிறான், அது பாம்பு வைக்குது. ஆனா பாரு, நேரடியா பாரு.
ஆர்டர் பண்ணிருக்கிற
இது போல தான் உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க.
சாருமதி, பார்க்கும் போது என் மனமானது அப்படியே துடிக்கிறது.
நம்ம பின்னாடியே தூக்கி இருப்பான், அவன் எதுக்கு வைக்கிறான்னு தெரியல.
சாருமதி, எப்படி தெரியுமா?
என்னங்க நீங்க தாங்க என் உயிர்.
என் செல்லம், நீ இல்லாமல் நான் இல்லை.
ஐயோ உயிர் அப்புறமா
பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
டேய்,
சாருமதி,
உங்களுக்காக நான் எதையும் செய்ய துணிவு செய்தேன்.
உனக்காகவே நான், எனக்காகவே நீ,
உங்களுக்காக அவனை போட்டு தள்ள சொல்றியா?
அதை செய்து விடுவாயே.
நல்லா போட்டு தள்ளிடுவாங்க.
நான் யாருக்காக வைக்க மாட்டேன், நானே போடுவேன்.
சாருமதி, எதை போடுவ?
ஒன்னும் இல்லைங்க, இங்க கீழ் கல்லு சொன்னேன்.
சாருமதி, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா துடிக்கிறது?
என்ன பாப்பா,
கண்ணே கனி அமுதே தேனே திணை மாவே தித்தித்த தெங்கனியே, வாடாத வண்ணமலரே, திகட்டாத தெங்கனியே, வற்றாத பொய்கையே, இதெல்லாம் வைரமே, இசைவான குயிலே, உன்னை வர்ணிப்பதற்கே வார்த்தைகள்.
இன்னும் கொஞ்ச நேரம் பாரு. ஆகட்டும்டா ஆகட்டும்டா ஆகட்டும்டா. எத்தனை பேர் கை வச்சுதான் இவன் வேற வச்சுங்கிறான்.
சாருமதி, இந்த நாளுக்காகத்தான் நான் காத்துக் கொண்டேன்.
நீங்க நாளுக்காக காத்து கொண்டிருந்தீங்க.
நானம்மா என்ன நானம்மா உந்தன் காதல் நாடக பெண்ணு தன.
அவன் ஒரு முகத்தை கூட ஒரு அழகா வச்சு அவன் நான் அந்த மாதிரி எவ்வளவு ஒரு அழகா பால
அவன் ஒரு விகடக்கடை
குயில பிச்சு குண்டிலாச்சு கோ சொல்லுகிற உள்ள மயில பிச்சு மாலை மடிச்சு மலை.
நடி வச்சு தனியா ரோதனை.
அவனுக்கு ஏதோ வந்து சாருமதி, சாருமதி, ஈரம் இருக்க வரை இலைகள் உதிர்வதில்லை, சாருமதி இருக்க வரை என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
மாமா அத்தான் இந்த சாறு உங்களுக்காகவே,
எனக்காகவே பிறந்தவள் அல்லவா
எனக்காக ஒண்ணு செய்வீங்களா?
சாருமதி?
சாருமதி நீங்க பச்சை குத்திக்கிறீங்களா?
எவ்வளவுதானே இப்பொழுதே செல்கிறேன்.
ரெக்கார்டா இங்க ஒரு நிமிஷம் இருங்கடா.
பச்சை உன்னிடம் சாருமதி,
மாமா
இப்போது உன் மனம் எப்படி இருக்கிறது?
ஏன் மாமா மதுர வீரன்
சபா!
அட்ரஸ் அட்ரஸ்.
பலே! ஆஹா!
மாம மதுர வீரே, ஏ மனது கேட்ட சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மேசக்காரே, அரும்பு மேசக்காரே.
அருமை பேசக்காரே
மாமா மதுர வீரன் மனசு கேட்ட சூரன் அருமை மீசக்காரன் இவர் அருண மீசக்காரன். ஏ மாமா தோணலையா ஆசை விட்டு
ஆஹா! தோணுதே.
தோணலையா
அளவு
முறகபலி ஏ மாம மதுர வீரே, ஏ மனது கேட்ட சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரே, அரும்பு மீசக்காரே.
உரஞ்சாமலே
நீ கொடுத்த நெஞ்சுக்குள்ள
ஆஹா!
வாடா வாடா, நீ ரெடியா இரு.
காத்திருந்த பல வருஷம் ஏ மாமா ஏ மாமா தோணலையா
தோணுதே.
பத்து போச்சுக்க.
படபடத்தான்
உறங்காமலே
ஏ மாம மதுர வீரே, ஏ மனது கேட்ட சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரே, அரும்பு மீசக்காரே.
போடா, முடிஞ்சிச்சு போ.
ஆஹா!
முடிஞ்சிச்சு போ.
உனக்காக.
முடிஞ்சிச்சு போடா.
ஆஹா!
போங்கம்மா போங்க, முடிஞ்சிச்சு போங்க.
மாமா உனக்கு தோணலையா ஆசை விட்டு போகலையா?
ஏந்திருமா, போங்க போங்க.
ஆனா உன்னத்தான் நினைச்சு உள்ளுக்குள் தவிச்சேன்
உறங்காமலே ஆயா போயா போ போ.
ஏ மாம மதுர வீரன், ஏ மனது கேட்ட சூரே, அந்த கரும்பு காட்டுக்குள்ள விரும்பி கைப்பிடித்த அரும்பு மீசக்காரே, அரும்பு மீசக்காரே.
பாய் சாணி மாத்து மாதிரி தூக்கி வச்சு அது வாரி பாப்பா பாடுவாங்க. போய்கள ஏங்க ராவுகால் வந்துக்குது.
அப்படி என்றால் உன்னுடைய பொன்னான கரத்தால் மணிமுடிச்சு.
ஆ ஐயோ ரொம்ப போச்சு.
ஐயோ ஆகட்டா.
கூடாது.
பாம்பு வேற வச்சுக்கிறேன்.
நான் எடுக்கக்கூடாதுங்க.
ஏன்
பண்ண இல்ல
நான் எடுத்தா 3 நாள்
சார்ஜர் போட்டுக்கலாம்.
ஏன் தயக்கம்?
சொல்றீ, 3 நாள் குளிக்காம இருக்கிறேங்க.
ஐயோ ஐயோ
விட்டால் சுத்தமா இருக்கு, நீராடிட்டா.
இல்ல இல்ல, நானு 3.
ஐயோ,
ஏன் என்னடா சொல்ற?
என்ன படுபாவி மவளே, மனக்கோட்டை கட்டி வைக்கிறதேன் மண்மேடா சிமெண்ட்ல நான் வாங்கி போடுறாங்களா?
அந்த அம்மா தலைக்கு ஊத்திங்குது. ஏன் சிரிப்பு இல்லையா? சரி விடு.
ஏய், இவளுக்கு தயக்கமாகி விட்டது.
ஓ ஆமா ஆமா.
மறக்க மனம் இருந்தால் மறந்திருக்கலாம், இருப்பது ஒரு மனம்.
ஏன்
நம்முடைய கவலைகளையும் சூழ்நிலையும் அறிந்து புரிந்து இருந்தானே உயிர் நண்பன். நண்பா வா, மணிவரி சுட்டு வா வா.
ஏன் நானா நானா சுட்டுட்டா? ஆனா ஒண்ணு, முன்னானே தான் ஒரு கல்யாணத்துக்கு போனேன்.
என்னானா? ஏ சரி.
என்ன தாலி எடுத்து கொடுத்து தராங்க. எடுத்து கொடுத்தேன், மாப்பிள்ளை வாங்கணும்னே சேர்த்துட்டான். என் கைராஜி போட்டா.
இதற்காக பல திட்டங்களை தீட்டி நாட்டை அடைந்தோம்.
நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரையும் நம்பாது.
ஏ உண்மை, அடுத்தவனை நம்பி ஏமாறக்கூடாது.
தன் கை தனக்கு உதவி. நீ எடுத்து போடுக்கா. ஆமா ஆமா,
ஆமா.
மணிபுரி நாட்டை ஆள பிறந்த சிங்கம், முப்படை தளபதி ஆள வந்தான்.
நீதான் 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 நீதான்.
வாழ்க வாழ்க.
வாய்க்க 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 வாய்க்க. பாவி, ஒவ்வொரு பாம்பு கச்சா ஒரு மணி நேரம் சின்னடா பாய் உடனே சேர்த்துக்கிறான்.
ஏ அது நல்ல பாம்பா இருக்கும்.
ஏ நல்ல பாம்பெல்லாம் கொத்தாது, கெட்ட பாம்பு தான் கொத்திருக்கோம். ஆமா.
ஏ கெட்ட பாம்பு எங்கடா இருக்குது?
ஓ என்ன பேசுற?
நீ என்ன பேசுற?
ஆ தமிழ்
ஓடி
ஏ எதிரா அது கொத்துச்சு இல்ல, அது பேர் நல்ல பாம்பு.
என்ன? ஆமா. ஏய் நல்ல பாம்பெல்லாம் கொத்தாது, கெட்ட பாம்பு தான் கொத்திருக்கோம். சொல்லுங்க.
என்னடா
ஓ
என்னடி வரல விட்டு கிடக்கு?
ஊர்ல கூட பாரு, கெட்டவன் தான் அடிப்பான், நல்லவன் அடிக்க மாட்டான் தெரியுமா?
ஏ எதிரா குட்டி.
குட்டி குட்டி என்ன பால் குத்திக்கிறேன்னா ரெண்டு டீ குச்சா பித்தான் அதுக்கு சொன்னா.
ஏ அப்படி இல்லடா. இப்போ உன் பேரு என்ன?
கொஞ்சாமி சாரு மத்தி.
என் பேரு அந்த மாதிரி அந்த பாம்பு பேரு நல்ல பாம்பு.
இப்படி சொன்னா தானே எனக்கு புரியும். இது முன்னே புரிஞ்சிச்சா? சும்மா நடிச்சேன்.
ஏவா.
போ போ, நாடிக்குதாப்பா, செத்துட்டானப்பா.
இதோ போய்
ஆடா பாவி, ஏமா லேட்டா வந்துட்டுக்கிறான்? ஏன்னா வரவே இல்லை, எங்க டிராபிக் ஜாமில் மாட்டின்னு போலீஸ்கார் புடிச்சுக்கிறாங்க.
எமன் கூடவா?
ஹெல்மெட் போடல போல, 100 ரூபா கொடுத்து வந்துக்கிறான்.
எமனை கூட பிடிக்கிறாங்க.
எல்லாரும் பிடிப்பாங்க, நீ போனா ரெண்டு பக்கம் பிடிப்பாங்க.
ஏ
சரி போ,
ரெக்கார்ட் தெரியல.
நாடிக்குதா பாரு.
தோ தோ பாக்குறேன்.
ஐயோ, இது எப்ப எங்க அண்ணன் கை
டேய் அவ்வளோ வந்தான்.
இந்த பேர் எனக்கு சுத்தமா புரியல ஆரம்பத்துல இருந்து.
ஏன்
எவன் பேர் வச்சானே தெரியல. ஆள வந்தானா இல்ல? சரி நாடி வந்தா பாரு, அரை அடிக்கி வச்சு பாரு.
வரல வரல. சீ யாரா வேண்டாம் வாங்கி தரேன் பையா. டே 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 குட்டி டேய் இறந்த பையா, டேய் பொறம்போக்கு புளியா மரம் லக்காடிக்கு லைட் தூக்கணவனே,
லக்காடி தூக்கிட்டானா?
அட பாடிஸ்க்கு பல்பு தூக்கணவனே,
பாடிச்சு பழு தூக்கணானா?
நான் எப்பேற்பட்டவோ. அட உன் பைபாஸ்ல நான் பைக் ஓட்டோ
வீலிங் பண்ணுவியா?
வீலுங்க தெரியாது.
நான் பண்ணுவேன். முன்ன அப்படியே தூக்கும்.
ஏய் என்னடா ஒன்ன வீலுங்கெல்லாம் வேணாம், எனக்கு பிடிக்காது.
வீலிங்மா, வீலிங்கு பயங்கரமா இருக்கும்.
ஏ டேய் என் தகுதி என்னடா, எப்பேற்பட்டவோ.
என்ன
அந்த கிழவனை கட்டி வச்சானே என் தகுதி.
அவன் வேற பின்னாடி எழுதி
அவனை கட்டி வச்சுட்டு எங்கன்னா சுத்தி நடப்பாமா, அப்புறம் நான் போய் இவனை தேடி நடக்கிறது எங்கன்னா போய் ஒரு டூயிட்டு கூட வர மாட்டான்.
சரி அதெல்லாம் விடு, அதெல்லாம் நமக்கு என்ன இப்போ என்ன பண்ணலாம்?
மனசு ரொம்ப கஷ்டமாக்குதுட்டா அவரு.
சரி விடு, தேவடியா விடு. இந்த பஸ் ஹலோ டிரைவர் சார், எங்க அம்மா இருக்கிறாங்க, கும்பூருக்கு தள்ளிப்பா.
சரி இவனை
நிறுத்திட்டாரு நிறுத்திட்டாரு.
நான் என்னடா வேலை பாக்குறேன்? ஓடுறேன் ஓய்ந்து போறேன், நான் டிரைவருக்கு தள்ளி விடலான்னு பாக்குறேன்.
நிறுத்தினாரு, திடீர்னு கிளம்பிட்டு போட்டாரு.
நீ போப்பா நீ, நான் அந்த மாதிரி லேடிஸ்லாம் கிடையாது, குடும்பம் பண்ணணும்னு பாக்குறேன்.
சரி அப்ப நீ போகாது. லேடிஸா? லேடிஸ்னா வெள்ளைக்காட்சி, பொம்பளைனா தமிழ்நாடு, தமிழ்.
நான் தமிழ். ஆமா.
அப்ப பொம்பளை.
ஏய் இவனுக்கு எரிப்பியோ பொதிப்பியோ?
இவனையாம்மா நான் எரிக்கிறேன் பாருங்க, என்ன கோய்ப்பா நிக்க. நான் சந்திப்போ ஓலை வாழை கருவாடு வாங்கி வந்து, ஓலை வாழை கருவாடு, ஓலை வாழை கருவாடு.
என்ன கருவாடு? என்னது?
என்ன சிரிக்கிறா ஐயா?
ஐயோ நீ கருவாடு பேர் சொன்னோடனே எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வருது.
கருவாடு சொன்னா பாட்டா என்னம்மா சொல்றா?
என்ன பாட்டு தெரியுமா?
மெதுவா மெதுவா மெதுவா.
ஏலா ஏலா ஏலா
ஏலா ஏலா ஏலம்மா, ஏலா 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 ஏலம்மா, ஏலா ஏலா ஏலா.
ஏ குட்டி குட்டி, ஏ டேய் என்னடா உடச்சின்னு போற? செத்துட்டேனா கூட அதாவது அது அப்படி வராது.
அத்தடி வரமாட்டேங்குமா.
இரு, நமக்கு தெரியலன்னா என்ன சொல்லுவாங்க, அமைதியா இருக்கும் நேரம். ஃபுல்லாவே ஏலா வராது. ஏலா ஏலா
ஏலா ஏலா ஏலம்மா, ஏலா ஏலா ஏலா.
ஏ என்ன அங்க நான் எட்டி எட்டி வச்சுட்டு போறேன்.
அத்தடி வரமாட்டேங்குமா.
நீ அமைதியா இருக்க நேரம். ஏலா ஏலா ஏ போடா. என்னடா என்ன ஃபீல்டு இது? What is this?
எவனோ சொல்லிட்டாமா?
என்ன வருடா குட்டி?
அத்தாடி சொல்லிட்டான்.
என்ன ஆடு?
ஓலா ஓயோ ஏலா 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 ஏலம்மா. ஓ பாயில என்னடா வருது பாட்டு எழுதி வச்சுக்கிறான் பாரா.
அப்படியே வரும். ஐயோ
ஓலா ஓலா. அது முன்ன பாட்டெல்லாம் எவ்வளவு அருமையா எழுதி வச்சிருந்தாங்க. எரிக்கர பூங்காத்து நீ போற வழி பெண்கிழக்கு, பெண்கிழக்கு வாசமல்லி உன்னை தேடி வர தூது. பாத்தியா பாட்டை கேட்டோன்னே என் துட்டு கொடுக்க வராரு பாரு.
மாறி மாமா எழுந்துருங்க.
எவ்வளவு அருமையான வரி எழுதிக்கிறான் பாரு. ஏலா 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 ஏலப்பா. ஓ சரி விடு. அது கருவாடு இட்டுன்னு வந்து நல்ல நெருப்பு சுட்டுட்டு தாம்பு கட்டி காலில் கட்டா நாய் சும்மா போட்டு வா போலாம்.
ஆ ஆ வாடா போலாம்.
ஏமா ஆம்பளை அட பாவி, ஐயோ ஐயோ, நான் பேசுறது மொத்தத்தையும் கேட்டானாமே. ஏப்பா
எனக்கா?
உனதான் கேக்குறாரு தலைவா. நீ ஆள் இல்ல சொல்ல என்னை கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் முடியல பாம்பு வச்சது கூட அவதான். நான் அப்புறூரா மாட்டேன்.
அவங்க போட்டோ எடுக்கிறாங்க பாரு, போட்டோ எடுக்கிறாங்க பாரு. ஏய்.
ஐயோ உதட்டு தூக்கி நிக்குது, என்னடா பண்ற?
ஐயோ.